ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம மூணு ட்ரம்மு ரெடி பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து கப்பீஸ் வளர்த்தலான்னு ஐடியா பண்ணிட்டோம். அதுக்குரிய வேலை தான் நடந்துட்டு இருக்குது. இப்போ என்னென்ன பண்ணுறாங்கிறத வாங்க பார்க்கலாம். கப்பீஸ் வளர்த்துறதுக்கு பிரதனியாக அதிசயமாக இன்றைக்கி தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறா. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு இதுலேயுமே கரெக்டாக அளவளவாக ட்ரம்மில் வந்து தண்ணி விட்டுட்ருக்குறோம். சரிங்களா? முக்கால் ட்ரம்மு இல்லாட்டி முக்கால் ட்ரம்மு கொஞ்சம் கம்மியாக தண்ணி விட்டுட்ருக்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து கல் உப்பு வந்து மூணு இதுக்கு அளவாக போட்டாச்சு. உனக்கு கொஞ்சம் போடு பிரதனியா, அதுக்கு அது கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போடு போடு. ஏற்கனவே போட்டாச்சு, உனக்கு கொஞ்சம் கம்மியாக போட்ட மாதிரி இருக்குது. ஆ போடு போட்டுரு. ஆ போதும் விட்டுரு. இது கொஞ்சம் போடு, இது கொஞ்சம். ஆ ஓகே ஓகே விட்டுரு விட்டுரு. அப்புறம் பாதாணி இலை போடணும். பட் இலை கம்மியாக தான் இருக்குது. இருக்கிற இலை நான் சின்னதாக வந்து கப்பீஸ் வச்சுருந்தேன், அதுக்காக வச்சுருந்தேன் இலை. இப்போ வேணால் கொஞ்சம் இலை இப்போ கொண்டு வந்து கொஞ்சம் உள்ளே போட்டுக்கலாம். இப்போ தண்ணியை நப்பிட்டு இருக்கிறோம். அப்புறம் வந்து கப்பீஸ் வந்து இப்போ ஆர்டர் பண்ணியிருந்தோம். கப்பீஸ் இப்போ வந்துட்டுருக்குது. அது இன்றைக்கி நைட்டு வந்துட்டு நினைக்கிறேன். முடிஞ்ச இந்த வீடியோலையோ இல்லாட்டி அடுத்த வீடியோலையோ போடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு ட்ரம் ட்ரம்மில் விட்டு வளர்த்துவோம். அது எப்படி ரிசல்ட் வருதுன்னு பார்த்துட்டு அடுத்தடுத்த ட்ரம்மில் வந்து அடுத்தடுத்து கப்பீஸ் விட்டலான்னு இப்போ பிளான் ஓடிட்டு இருக்குது. ஏன்னா ட்ரம்மு நம்மகிட்ட ஃப்ரீயாக இருக்குது, ஏன் வேஸ்ட் பண்ணோன்னே கடையில் கொடுத்து அது இதுன்னு பண்ணோன்னே புதுசாக ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம்.
அப்பா, ஆ
ம் ஆ
நம்ம இன்னைக்கு மீன் போடுறோமா இல்லை நாளைக்கு மீன் போடுறோமா?
இன்றைக்கி நைட்டு தான் மீன் அனுப்பிச்சுடுவாங்க.
ஆ
சரியா? நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே வந்துடுவோம்மா.
ம் ஆ நம்ம வந்து கிறிஸ்மஸ் பண்ணலாமா?
முடிஞ்சால் நாளைக்கு சாயங்காலம் போட்டுடலாம். சரியா? ஆ சரி போடலாம். ம் எப்படியும் நம்ம பார்சல் அடுத்த நாள் மூணு மணிக்கு போது வந்து சேர்ந்துருச்சு. பட் இது நான் எங்கே போட்டேன்னா, நான் வந்து ஈரோட்டில் தான் ஆர்டர் போட்டேன். நான் வந்து யூடியூப்பில் தான் பார்த்து கொஞ்சம் அதை டீட்டெயிலெல்லாம் சொன்னாங்க. சரி அதில் பார்த்துட்டு சரி இது வந்து ஒரு அஞ்சு பேரை ஆர்டர் போட்டுடலாம். ஏன்னா ட்ரம்மு சைஸ் பெருசாக இருக்குது, ஒன்று ரெண்டு விட்டு வளர்த்துறத விட ட்ரம் ஒரு அஞ்சு ஆறு விட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ஆர்டர் போட்டேன். ஃபிஷ்ஷு வந்து தெளிவாக வந்து இறங்கிருச்சு. பட் வீட்டுக்கே வந்து இறங்கிருச்சு, நல்லா இருக்குது. நான் வந்து இது ஜெட் பிளாக் தான் ஆர்டர் போட்டிருக்கிறேன். ஃபுல் பிளாக் பிளாக்காக இருக்கட்டும், கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதுலேயே வந்து நான் வந்து செடியும் ஆர்டர் போட்டேன். அவங்களே ஏதோ ஃபுட்டு ஏதோ மேனுஃபேக்சரிங்கு இல்லை ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்களான்னு தெரில. பட் அது ஆர்டர் போட்டேன். கையோட இது வந்து வீட்டுக்கு சேர்ந்துருச்சு. நம்ம இதையும் கொண்டு டபுள் விடலாம். இப்போ வந்து நம்ம மீனை வந்து ட்ரம்மில் விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா ஒரு பத்து நிமிஷம் வந்து அந்த கவரோடவே ட்ரம்மில் போட்டு வைக்கணும். அப்போ தான் அந்த டெம்பரேச்சர் வந்து மீனுக்கு செட் ஆகி மீன் வந்து நம்ம கவர்லேருந்து எடுத்து விட்டாலுமே அந்த டெம்பரேச்சரோட அப்படியே ஒத்து போயிடும். விஸ்கன் கொண்டு வந்து போட்டோம்னா டெம்பரேச்சர் செட் ஆகலைன்னா மீனை டக்குன்னு செத்து போயிடும். அதுக்கு அதுக்கு முன்னாடி இந்த பிளான்ட் வந்து கொண்டு வந்ததை வந்து மூணு ட்ரம்முக்கு ஆவரேஜாக பிரித்து போட்டேன். நீ அடுத்தடுத்து மீன் வரக்கு முன்னாடி இந்த பிளான்ட்டெல்லாம் கொஞ்சம் ஒரு வளர்ந்து கொஞ்சம் ட்ரம்மு கொஞ்சம் நல்லாயிருக்கும். மீன் விட்டாலுமே கொஞ்சம் கரெக்டாக ஈஸியாக இருக்கும், நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக வந்து எல்லாத்தையும் பிரித்து போட்டேன். இப்போ நம்ம மீனை விட்டுறலாம். இப்போ தான் ஒன்று ஒன்றா இறங்கிட்டு இருக்குது. இதெல்லாம் சுற்றி பார்க்க மாட்டிருக்கு. திரும்பூர் கவரில் ஒரு நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிட்டு வந்துருக்குது. இப்போ மீன் பார்த்திங்கன்னா நல்லா சுற்ற ஆரம்பிச்சிருச்சு, செம்மையாக இருக்குது. கீழே மேலே அங்கேயும் இங்கேயும் ஓடுது. ஓகே, மீன் நல்லா செட் ஆயிடுச்சு. நீ அடுத்தடுத்து என்ன பண்ணுறேங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.